வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் உணவு திருவிழா வரவங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து நம்ம தமிழரசி சார்பாக வந்து நடத்துகிறாங்க. நம்ம ஜனகம்மா தலைமையில் அமோகமாக கூட்டம் வந்து கூட ஆரம்பிச்சுட்டு நம்ம குறிஞ்சிநாதன் வேலையை வந்து காட்டிட்டாங்க. அவங்க வந்து 200 பேருக்கு தான் இங்கே பெர்மிஷன் வாங்கியிருந்தாங்க. இப்போ கூடுதலாக ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க. அது சரிப்படாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை பண்ணணும், எப்படி இருந்தாலும் ஜனகாவுக்கு நெத்தியடி கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல குறிஞ்சிநாதனுக்கு வந்து செய்கிற செயல் வந்து குறிஞ்சிநாதனுக்கே வந்து திசையை திருப்பி வந்து விட்டுறாங்க நம்ம தமிழ். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்டுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா செம அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். நம்ம தமிழோட அப்பாவும் அந்த உணவு திருவிழாயில் வந்து சாப்பிட்றாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இந்த சீப் அண்ட் பெஸ்ட்டாக 5 ஸ்டார் ஹோட்டலில் உள்ள சாப்பாடு நம்மளுக்கு வந்து குறைஞ்ச விலையில் அதுவும் வந்து நல்ல தரமாக கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கூட்டம் வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கேடியும் சேதுவும் வந்து நல்லாவே வந்து உணவு திருவிழா வந்து நம்ம தமிழ் ஏற்பாடில் நல்லா நடக்குது அப்படின்னு வந்து இருக்காங்க. ஜனகமாக என்னோட மனசை வென்றுட்டா தமிழ், இப்போ வந்து எனக்கு அவ்வளோ வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல அளவுக்கு கூட்டம் வந்து கூடுது. நம்ம குறிஞ்சிநாதன் வந்து பார்க்குறாங்க, இப்படி விட்டால் சரிப்படாது, எதையாவது பண்ணி இப்போ குட்டையை கிளப்பணுமே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து முடிவு பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ணி இந்த கூட்டத்தை கலைக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ரெடியாக்கி ஆட்களை வந்து ஃபோன் போட்டு பேசுகிறாங்க. இந்த பாருங்கள், நீங்கள் எல்லாம் எதுக்கு இருக்கிறீங்க, இந்த ஃபெஸ்டிவலை எப்படியாவது என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, வந்து தடுக்கணும், இப்போ இங்கே ஒரு கூட்டமும் இல்லாமல் போனோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பீதியை கிளப்பி விடாங்க. அதோட வந்து அதிகாரிக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து நம்ம தமிழை பார்த்து வார்ன் பண்ணுறாங்க, இன்னும் அரை மணிக்கூருக்குள்ள இங்கேருந்து எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து மாற்றணும், இங்கே யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு ஸ்கெட்சை போடுறாங்க. என்ன சார், நாங்கள் இதுக்கு கவர்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்கி தான் இந்த திருவிழாயே வந்து உணவு திருவிழாவே நடத்தோம், எல்லா மக்கள் நலனுக்காக தான் நாங்கள் செய்கிறோம், இதுக்குள்ள எவிடன்ஸ் என்கிட்ட இருக்குது, நான் கவர்மெண்ட்டுகிட்ட வாங்கின அந்த சர்டிஃபிகேட் என்கிட்ட இருக்குது, இந்த திருவிழா தாராளமாக நடத்துங்க அப்படின்னு வந்து அவங்களே கொடுத்துற எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழ் சொல்ல நேரம் அதெல்லாம் யாருக்கும் தேவையில்லை, இப்போ 200 பேர் தான் கூட்டம் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து பெர்மிஷன் வாங்குனீங்க, ஆனால் கூட்டம் அமோகமாக இருக்குதுல்ல, அதனால தான் இந்த கூட்டம் இங்கே வந்து கட்டுப்படி ஆகாது, அதுதான் கவர்மெண்டோட ரூல்ஸு, அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு வந்து அந்த அதிகாரிங்க வந்து சொல்கிறாங்க.
இதை வந்து பார்த்ததோட நம்ம ஜனகம்மா அரண்டு போகிறாங்க. என்ன தமிழ் இப்படி வந்து சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து ஜனகம்மா வந்து கேட்குற நேரம், இதெல்லாம் குறிஞ்சிநாதனோட ஏற்பாடாதாம்மா இருக்கும், நீங்கள் வந்து கவலைப்படாதுங்க, நான் எப்படி இப்படி சமாளித்து இதை வந்து வென்று காட்டேன் அப்படின்னு வந்து பாருங்க அப்படின்னு வந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம தமிழ் வந்து ஜனகாமாட்ட வந்து சொல்கிறாங்க. இது கண்டிப்பாக நடக்க தான் போகுது, இதில் வந்து எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் குறிஞ்சிநாதனுக்கு இப்போ வைக்க போகிற வெடியில் அவன் அப்படியே வந்து அதிரணும் மாமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவு பண்ணுறாங்க. அதோட பார்த்தோன்னா அந்த அதிகாரிக இங்கே வந்து இந்த ஃபங்க்ஷன் வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. நம்ம ஜனகம்மா நேரடியாக வந்து கலெக்டர் அது உயர் அதிகாரிகள்கிட்ட, அதை விட உயர் அதிகாரிகள்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த பாருங்கள், வரக்கூடிய கூட்டம் அப்படியே வந்து தேங்கி நிற்கிறது போல இல்லை, அவங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு அவரோட வந்து சாப்பிட்டுக்கிட்டு கிளம்பி போயிட்டே தான் இருக்கா. அதால் யாருக்கும் இப்போ இடைஞ்சல் இல்லை. அந்த பர்டிகுலர் பிளேஸில் என்ன யாருக்கு பாதிப்புன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து இந்த இடத்த வந்து அப்படியே அப்படியே கூட்டத்தை கலைச்சிடலாம். ஆனால் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்க நேரம் எதுக்காக இப்போ வந்து அந்த அங்கே வந்து கூட்டம் வந்து இருக்குது அப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட் வந்து யார் கொடுத்தது உங்களுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம் அதிகாரிங்க வந்து யாருக்கு இடைஞ்சலாக இருக்கோ அவங்க வந்து சொல்லுங்கள், யாருக்கு இந்த உணவு திருவிழானால வந்து இடைஞ்சல் அப்படின்னு வந்து நம்ம தமிழ் வந்து வெளுத்து எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா இது வந்து நடந்து தான் ஆகணும், இது மக்களோட நலனுக்காக தான் ஜனகா ஃபுட்டு வந்து இந்த ஏற்பாடை பண்ணியிருக்கு. குறைந்த செலவில் மக்கள் வயிறு நிறைவாக சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் பண்ணினது. இதில் யாரும் வந்து விஷத்தை பாய்க்கண்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தமிழ் நெத்தி அடியாக ப்ரெஸ்ஸை கூட்டி வந்து பேசுகிறாங்க. இது வந்து எல்லாமே இது மக்களுக்காக தான். நாங்கள் இது 2 மாதத்துக்கு ஒருக்கா இங்கே உணவு திருவிழா போட்டு எல்லா மக்களும் 5 ஸ்டார் ஹோட்டலில் வந்து தான் போய் தான் ஒரு ரூபாயை செலவழித்து சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இங்கே ஏழைகள் வந்து சாப்பிட்றதுக்கு வசதியாக தான் இதை பண்ணியிருக்கோம். அதே குவாலிட்டியில் அதே தரத்தில் தான் கொடுக்குறோம். இதெல்லாம் மக்கள் நலனுக்காக செய்யறது தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஜனகா ஃபுட்டை வச்சு வந்து உயர்வாக வந்து நம்ம தமிழ் வந்து பேசுகிறாங்க. நம்ம ஜனகமா எனக்கு வராத ஐடியா என் தமிழுக்கு வந்திருக்கு, இந்த கம்பெனியை நல்ல விதமாக கொண்டுட்டு போகிறது தமிழ் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தமிழை வந்து நான் சிபிக்கு மருமகளாக மனைவியாக வந்து தேர்ந்தெடுத்தது கரெக்டு தான் அப்படின்னு வந்து நம்ம ஜனகம்மா வந்து தலை நிமிர்ந்து வந்து நிற்கிறாங்க. குறிஞ்சிநாதன் வந்து இதுக்கு மேலே நான் இந்த ஜனகாவை மட்டம் தட்டணும் தட்டணும்னு போனாலும் எல்லா விஷயத்துலையும் இந்த தமிழ் நம்மளை வந்து தடுத்து நிப்பாட்டிரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரொம்பவே வந்து என்கிட்ட வேலை பார்த்த இந்த ஜனகா இன்னைக்கு ஆலமரமாட்டு வேர் விட்டு வளர்ந்துருக்கானா, இதுக்கு இவ்வளோ தூரம் இவ போகிறதுக்கு இந்த தமிழ் தான் காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க.